Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற சாதம் முட்டை வச்சு இந்த ரெசிபி வந்து இருக்கும். ரொம்ப வந்து ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்மருக்காக இப்போ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சாதம், வடித்த சாதம், கொஞ்சம் குலைவான சாதமாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் காலையில் வடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ஒரு ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்காக ரெடி பண்ணலாம். சாதம் மட்டும் கொஞ்சம் குழைய வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஒரு குழைய வேகாமல் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு முட்டை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப்பு சாதத்துக்கு ரெண்டு முட்டை கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அரை கப்பு சாதம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்படியே தான் அது வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே தான் சேர்த்து இதை பண்ண போகிறோம். உடச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வைக்கிறேன். வெயிட் பண்ணுற அந்த டைங்களில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்பு சாதத்துக்கு ரெண்டு முட்டைக்கு ஒரு பெரிய வெங்காயம். அதே மாதிரி இந்த சைஸில் இருக்க ஒரு கேரட்டை தோல் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு முட்டை சாதம் உப்பு போட்டு ரெடியாக இருக்குது. அதில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் நான் அதில் கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாதம் கொஞ்சம் குலைவாக இரு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு முட்டை கூட மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் அமுத்தி அமுத்தி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். அப்போ வந்து சாதம் வந்து ஒரு சாதம் ரெண்டா மூணா உடையும். அப்போ உடையும் போது முட்டை கூடவே அது நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு இப்போ கலக்கும் போது ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு தான் ஒரு ஃபீல் ஆகும். நம்ம இன்னும் சேர்க்கக்கூடிய பொருட்கள் இருக்குது, அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நான் பொறுமையாக கலந்து விட்டுக்கிறேன். முட்டை வந்து நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பண்ணும்போது அதோட அந்த முட்டையோட அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து கொஞ்சம் குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்து தான் இதெல்லாம் சேர்த்து கலக்குறோம். அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விடலாம். வெங்காயம் வந்து கம்ப்ளீட்டாக வதங்கி அந்த ஒரு ப்ரௌன் கலராக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர அளவுக்கு வதங்க தேவை கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு அப்படின்னா நம்ம துருவி வச்சுருந்த நம்மளோட கேரட் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா பொறுமையாக கலந்து விடலாம். நம்ம ஏற்கனவே முட்டை வெங்காயம், அதாவது முட்டை சாதம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து வச்சுருந்தோம். அதே மாதிரி இப்போ கேரட் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது இது மிக்ஸ் பண்ணும்போது உப்பு இல்லாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் உப்பு சாராது. இப்போ நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம வந்து சாதம் முட்டையெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம்.
அந்த கேரட்டோட வெங்காயத்தோட தண்ணி பசை போயிடுச்சு அப்படின்னா போதும், அந்த அளவுக்கு வதக்கிட்டேன்னா. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு விருப்பம் போல், கம்மி பண்ணுறதும் இல்லை ஜாஸ்தி பண்ணுறதும் விருப்பம் போல் தான். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நான் சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொதல் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கெட்டி ஆகும். நல்லா ஈக்குவலாக எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். கையில் எடுத்து ஒரு வடை மாதிரி இல்லைன்னா ஒரு கட்லெட் மாதிரி ஒரு சேஃப் வந்து கையில் கொண்டுட்டு வர்றதுக்கு நமக்கு வந்து அந்த பக்குவத்துக்கு தான் நம்ம இது வந்து கலந்து எடுக்கிறோம். பொறுமையாக இந்த மாதிரி கலந்து எடுக்க போகிறோம். நம்ம கேரட்டில் இருக்கிற அந்த தண்ணி சத்து, அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் நமக்கு எண்ணெயிலே வதங்கிட்டதுனால இது கூட நமக்கு சேர்க்கும்போது நமக்கு ஒரு கெட்டியான பக்குவம் வரும். இப்போ நம்ம ஃப்ளேவருக்காக ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் வந்து பொடிச்சிட்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நமக்கு இன்னும் கொஞ்சம் வாசனையான ஒரு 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 பொருள் நமக்கு கிடைக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு ஸ்நாக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறோம்ல, நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. கலந்து வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து எடுத்து கையில் வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வடை, மசாலா வடைலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி லேசாக தட்டிக்கலாம். இல்லை ஒரு கட்லெட் சேஃப்னு கூட சொல்லிக்கலாம், விருப்பம் போல் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து கொஞ்சம் லைட்டாக லூஸாக தான் இருக்கும், நம்ம சேஃப் வர்ற அளவுக்கு இருக்கும் கையில். இப்போ கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ப்ரெட்டு இல்லை அப்படின்னா ஒரு ஆறு ஏழு ரஸ்க் எடுத்துகிட்டு கூட நீங்கள் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறமா நமக்கு இன்னும் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கான ஒரு சேஃப் வந்து நமக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கையில் ஒரு தடவை எடுத்து இந்த மாதிரி லைட்ஸாக தட்டிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் வந்து இன்னும் நல்லா ஒட்டிக்கும். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அஞ்சாறு பீஸ் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லாத்தையுமே எல்லா மாவுமே ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் மாதிரி தட்டி தட்டி இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு, இது என்ன முக்கியமாக நம்ம வந்து பண்ண வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா போட்ட உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த மாதிரி வரிசையாக தட்டி போட்டுட்டோம் அப்படின்னா அடுப்பை வந்து நல்லா கம்மி பண்ணிக்கணும். ஸ்லோவில் தான் வச்சு தான் நம்ம குக் பண்ணணும். இல்லைன்னா சீக்கிரமே வந்து கலர் வந்து முட்டை சேர்த்துருக்கனால நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர் வந்துடும். வெளியில் வந்து அந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு தான் நம்ம பொறுமையாக அடுப்பை கம்மி பண்ணி வச்சு ஒரு ஒரு பீஸாக வந்து கீழ்ப்பாகம்லாம் வெந்துருச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நம்ம ஒரு பொறுமையாக திருப்பி விட்டு ரெண்டு சைடும் வேக வைக்கணும். இந்த மாதிரி ஸ்லோ பண்ணி நம்ம நம்ம வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கும்போது அது வந்து உள்ளேயும் நல்லா குக் ஆகிடும், வெளியிலையும் நல்லா மொறு மொறுன்னு ஒரு கிரிப்ஸ்னஸோடு இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும்.
அந்த மாதிரி குக் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு எது வந்து கீழே வெந்திருக்கோ அதை வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு நான் பொறுமையாக தான் வேக வைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம கடகடன்னு பண்ணியிருப்போம். இந்த எண்ணெயில் பொரிச்செடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் நம்ம கவனமாக பண்ணோம் அப்படின்னா அது உடையாமல் எண்ணெய் குடிக்காமல் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் தட்டி போடும்போது நல்லா வந்து எண்ணெய் கொதிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் கம்மி பண்ணி வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து நல்ல ஒரு சூப்பரான கலராக வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஒரு இந்த மாதிரி அரிக்கரண்டியில் வச்சுட்டு எண்ணெயெல்லாம் கம்ப்ளீட்டாக வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்ல ஒரு கர கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, நல்ல ஒரு மொறு மொறுன்னு நமக்கு வந்து ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நான் வந்து எண்ணெய் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு தான் நான் வந்து பிளேட்டில் மாற்றுறேன். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு தடவை பண்ணும்போது ஒரு ஒரு சொட்டுகளாக வந்து வடிஞ்சிரும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே செஞ்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். அது டீ கூட சாப்பிட்டுக்கலாம், சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம். இந்த ஒரு சூப்பரான சாதம் முட்டை வச்ச ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். ஓகே.